ஹலோ, ஆ நான் அண்ணாமலை தான் பேசுறேன். ஆமா, அமைச்சர் அண்ணாமலை தான். சாயங்காலமே டெல்லி போகணும், ஃபிளைட் புக் பண்ணுங்க. ஆமா, நான் மினிஸ்டரை பார்த்து பேசிடுறேன், பிரைம் மினிஸ்டர் தான் பார்க்க போறேன். ஓகே ஓகே, வச்சட்டுமா அப்படின்னு ஒரு நாலு நாளா அண்ணாமலை ஆதரவாளர்கள் பண்ணின அலம்பு இருக்குல்ல, அது இந்த கவுண்டமணி அந்த படத்துல சொல்லுவார்ல, போன் ஒயர் பிஞ்சி ஒரு வாரம் ஆகுது அப்படின்ன மாதிரி இங்க போன் ஒயர் பிஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் பயங்கர அப்செட்ல இருக்காங்க. அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கிடைக்காமல் போனதுல நமக்கு வருத்தமும் இல்ல, மகிழ்ச்சியும் இல்லைன்னு வைங்களேன், ரெண்டும் இல்ல, அது வேற, அது அவங்க கட்சி பிரச்சனை. ஆனா நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் பதவி கிடைத்திருக்கிறது, ஜெய்சங்கருக்கு அமைச்சர் பதவி கிடைத்திருக்கிறது. இப்ப தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் அமைச்சர் பதவி பிம்பிலிக்கு பிலாப்பின்ட்டாங்க. கடுமையான அப்செட்ல இருக்கிறார் அண்ணாமலைன்னு கேள்வி. டென்ஷனோட உச்சத்துல இருக்காங்களா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். தமிழக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாக உடைவது உடைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தகவல் வருது. மூன்று யார் யாரெல்லாம் அப்படின்னு நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். ஏன்னா எஸ் வி சேகர் இதுல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அது ரொம்ப முக்கியம். திடீர்னு எஸ் வி சேகர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக பொங்குகிறார் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதுல்ல. எஸ் வி சேகரா நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக என்ன சார் சொல்றீங்க, நம்ப முடியலையே சார் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. எஸ் வி சேகர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக கடுமையாக கொந்தளித்திருக்கிறார். எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி உடைகிறது அப்படிங்கிற செய்தி வருகிறது, அதை பற்றியும் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உடனுக்குடன் தமிழக மற்றும் இந்திய தேசிய அரசியலையும் சர்வதேச அரசியலையும் அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். நடைபெற்ற நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு தெரியும், பாஸ்ட்டை விட்டுருவோம், நான் பிரசன்ட்டுக்கு வந்துடுறேன் குயிக்கா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமைச்சர் பதவி அப்படின்னு வருகின்ற பொழுது எல்லா சேனல்லையும் பிரேக் நியூஸ் போட்டாங்க. அமைச்சர் அண்ணாமலை அமைச்சராகிறார், தமிழிசை சவுந்தரராஜன் அமைச்சராகிறார் அப்படிலாம் சொன்னாங்க. நான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, என் ஃபேஸ்புக்லயும் அந்த மாதிரி எதுவும் பதிவு போடல, என் ட்விட்டர்லயும் அப்படி போடல, தமிழ் கேள்வியிலும் அந்த மாதிரி எதுவுமே நான் நினைச்சிருக்க மாட்டேன். நான் என்னுடைய இதுல இருந்து எதுவும் போட்டிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியும் இம்முறை இது நடக்காது. ரொம்ப கவனமா வார்த்தையை பயன்படுத்துறேன், இம்முறை இது நடக்காது அப்படின்னு. ஏன் நடக்காது அப்படின்னா, சார் நான் பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இங்க களத்துல இறங்கி வேலை பார்ப்பதற்கு, வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறதுக்கு, கட்சி பிரச்சனைகளுக்காக வழக்குகளை சந்திப்பதற்கு அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் தேவை, தமிழிசை சவுந்தரராஜன் தேவை, அண்ணாமலை தேவை. ஆமா புரிஞ்சுக்குங்க. ஆனால் பதவி என்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு நிர்மலா சீதாராமன்கள் தான் தேவை என்று நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன். இது நமக்கு புரியுது, அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் புரிஞ்சா மகிழ்ச்சி. இப்போ அக்கா டென்ஷன் ஆயிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலைக்கு ஏன் பதவி கொடுக்கலங்கிறத நான் சொல்றேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு சரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். தேர்தலில் தோற்றுவிட்டு எப்படி அமைச்சர் பதவியை உரிமையோடு கேட்க முடியும் என்று கேட்கிறார். கரெக்ட், அக்கா பேசுறது நியாயமான வார்த்தை. ஜெயிச்சிருந்தா போய் உரிமையோட கேட்கலாம், எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். தோல்வி அடைந்து விட்டு போய் கேட்க முடியுமா, மனசாட்சி உறுத்துகிறது என்று மனசாட்சியோடு பேசியிருக்கிறார் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இது இங்க இருக்கக்கூடிய பலருக்கும் இருக்கும். யாருக்கு? பாஜகவிலே இருக்கக்கூடிய பலருக்கும் இருக்கும். நீங்க போய் கேட்கறதுக்கு தயங்குவாங்க. ஆனா nirmalasitharaman இவங்க தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவர், தேர்தலிலேயே போட்டியிடாத நிர்மலா சீதாராமனுக்கு அந்த தயக்கம் இல்லையே. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நிர்மலா சீதாராமனுக்குத்தான் மறைமுகமாக இந்த செய்தியை கடத்தி இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. இப்போ நேற்று வந்து ஒரு ஒரு நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல வந்து அண்ணாமலைய நேரடியா எச்சரிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கட்சிக்குள்ள ரவுடி பயல்கள் எல்லாம் சேர்த்திருக்காங்க, அது தப்பு. ஆஹ் இந்த அண்ணாமலையினுடைய தலைமையை பற்றி கேள்வி வருகிறது. அப்ப சொல்றாங்க, கட்சிக்குள்ள கிரிமினல்ஸ், ரவுடிகள், குற்ற பின்னணி உடையவர்களை எல்லாம் நான் தலைவராக இருக்கும்போது, யாரு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைவியாக இருக்கின்ற பொழுது, மாநில தலைவராக இருக்கின்ற பொழுது நான் அப்படிலாம் சேர்க்க மாட்டேன், நான் ரொம்ப எச்சரிக்கையா இருந்தேன். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல, அதை சரி செய்ய வேண்டும் என்று அண்ணாமலைக்கு அவர் என்ன செய்கிறார், ஒரு அறிவுரையை சொல்கிறார். ஏற்கனவே அவர் வந்து எச்சரித்தார். என்ன எச்சரித்தார்? அவருக்கு எதிராக வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அவருக்கு ஆதரவானவர்களும் ஒரு பெரும் கூட்டம் கட்சிக்குள் இருக்குது. இவங்க ஒரு அணியா இப்ப என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கமடேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது ஒரு பக்கம் தனியா செயல்படுகிறது. நல்லா கவனிச்சிட்டாங்க. மூணா உடையது நல்லா, அது யாரெல்லாம் நான் சொல்றேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர் பக்கம் ஒரு அணி. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு எதிரானவர்கள் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களுக்கு பதவி கொடுக்கிறார்கள் என்ற கோபத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு பதவி உள்ளிட்டவர்களுக்கு பதவி கொடுக்கிறார்கள் என்ற கோபம் இருக்கும். சேம் டைம்ஸ் அண்ணாமலையின் மீதும் கோபம் இருக்கும். இவங்க எல்லாம் யார் பக்கம் வந்துருவாங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பக்கம் வந்துருவாங்க. அண்ணாமலைக்கான ஒரு ஆதரவு கூட்டம் இருக்கு. அவங்க வந்து நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் பதவிங்கிறதுலயும் கோபம், தமிழிசையோடு உடன்பட மாட்டாங்க. இவங்கெல்லாம் அண்ணாமலை தலைமையில ஒரு கூட்டம். இன்னொன்னு, நிர்மலா சீதாராமன்கள் தான் இந்த கட்சிக்கு அவசியம், அவர்களுக்கு பதவி கொடுப்பதில் என்ன தவறு என்று சொல்லக்கூடியவர்கள். இது இந்த ஆதரவாளர்கள் கொஞ்சம் மயிலாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமாக இருப்பார்கள். அவங்க வந்து அது ஒரு கூட்டம் தனி. இப்போ மெஜாரிட்டின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தான் இருக்கும். யாருக்கும் யாருக்கும்? தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் தான் அதிகமான எண்ணிக்கையிலான ஆதரவாளர்கள் இருப்பார்கள். இந்த பக்கம் ஆதரவாளர்கள் கம்மியாகத்தான் இருப்பார்கள். ஆனா கம்மியா இருந்தாலும் யார் தான் அந்த கட்சியை பொறுத்தவரை வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, nirmalasitharaman உள்ளிட்டவருடைய கரம் தான் ஓங்கி இருக்கும். அதுதான் நான் பல முறை சொல்றேன், இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நூலிலை வேறுபாட்டை புரிந்து கொள்ளாதவரை நீங்க ஆமா, இதை இதுதான் நான் பேசிட்டு இருக்கேன். எல்லா கட்சியிலையும் இந்த சிக்கல் இருக்குடா. இந்த நூலிலே வேறுபாட்டை தான் அவர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள்னு சொன்னா உங்களுக்கு புரியல, கேட்கல. இப்ப எஸ் வி சேகர் கொந்தளிச்சிருக்கிறார், அதுதான் ஆச்சரியம். நான் அந்த ட்வீட்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன். எஸ் வி சேகர் என்ன கேட்கிறாரு? தேர்தலில் தோற்றவர்களுக்கு பின்வாசல் வழியாக நீங்கள் பொறுப்புகளை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு திமிருடன் பின்வாசல் வழியாக அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால் மக்களுக்கு இன்னும் வெறுப்பு தான் வரும். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை திமிருடன் பின்வாசல் வழியாக அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால் மக்களுக்கு இன்னும் வெறுப்புத்தான் வரும் என்று பாகுபலி படத்துல அந்த பல்வாள் தேவனுடைய கிரீடம் வந்து உடைக்கப்பட்டு கீழே கிடக்கும். பல்வாள் தேவன் ஆணவத்துல ஆடிருப்பான், அராஜகத்துல ஆடிருப்பான் அந்த படத்துல. அவன் தான் வில்லன். அவனுடைய கிரீடம் வந்து தலையில கீழே கிடக்கும். அந்த கீழே கிடக்கும் அந்த பல்வாள் தேவனின் கிரீடத்தை போட்டுட்டு சிம்பாலிக்கா சொல்றாரு, மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை திமிருடன். அப்படின்னா திமிருடன்னா என்ன அர்த்தம்? modi க்கு திமிருன்னு சொல்றாரு எஸ் வி சேகர். ஏன்னா அவர் தானே அழைக்கிறாரு, திமிருடன் பின்வாசல் வழியாக அழைத்து. ஏன் அவர் தானே modi தானே அழைக்கிறாரு. அப்ப modi க்கு திமிருன்னு யார் சொல்றா? எஸ் வி சேகர் சொல்லுகிறார். நான் சொல்லல சார், எஸ் வி சேகர் சொல்லுகிறார். பின்வாசல் வழியாக அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால், அமைச்சர் பதவி கொடுத்தால் மக்களுக்கு இன்னும் வெறுப்புத்தான் வரும் அப்படின்னு யார் சொல்றாருன்னு தெரியுதா? நிர்மலா சீதாராமனை சொல்லுகிறார். நிர்மலா சீதாராமனை ராஜ்யசபா பதவி மூலம் நீங்க வந்து அமைச்சர் அமைச்சராக்குனீங்கன்னா modi அவர்களே மக்களுக்கு வெறுப்பு வரும் என்று சொல்லுகிறார். அப்படியா? அப்படிதான் சொல்றாரா? இல்ல, அப்படியா சொல்றாரு எஸ் வி சேகர்? இப்ப நீங்க எஸ் வி சேகர் nirmalasitharaman சொன்னதாகத்தான் நீங்க நினைப்பீங்க. இல்ல, ஏன்னா அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை அப்படின்னு என்ன அர்த்தம்? தேர்தலில் நின்று தோற்றவர்களை பின்வாசல் வழியாக திமிருடன் அழைத்து அரியாசனத்தில் அமர்த்தினால் அப்படின்னு அர்த்தம். தேர்தலில் நின்று தோற்றவர்களை ராஜ்யசபா மூலம் அமைச்சராக்காதீங்கன்னு எஸ் வி சேகர் சொல்கிறார். nirmalasitharaman தான் தேர்தலிலேயே நிக்கலையே, அப்ப யார சொல்றாரு? ஆஹ் அண்ணாமலைய சொல்றார். ஏன்னா அண்ணாமலைக்கும் எஸ் வி சேகருக்கும் ஏற்கனவே வாய்க்காரப்பு தகராறு, ஏழாம் பொருத்தம் பிரச்சனை உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்ப எஸ் வி சேகர் பின்வாசல் வழியாக, அதாவது ராஜ்யசபா மூலமாக தோல்வி அடைந்த, மக்களவையில் மக்களை சந்தித்து தோல்வி அடைந்த அண்ணாமலை ராஜ்யசபா மூலம் அமைச்சராயிடக்கூடாது அப்படிங்கிறத என்னவா இருக்கிறாரு? தெளிவாக இருக்கிறார். அவர் தெளிவா சொல்றாரு. nirmalasitharaman சொல்லுகிறார். அந்த வரி இன்னொரு வாட்டி நல்லா கவனிங்க. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை அதாவது தேர்தலில் போட்டியிட்டு தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு ராஜ்யசபா மூலம் அமைச்சராகலாம்னு நினைச்சா மக்கள் கோவப்படுவாங்கிறார். இப்ப தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள்னா nirmalasitharaman தேர்தலிலே போட்டியிடலையே, nirmalasitharaman தேர்தலில் போட்டியிடவே இல்லை. அப்ப எஸ் வி சேகர் நிர்மலா சீதாராமனை சொல்லவில்லை. அப்ப யார சொல்றாரு? அண்ணாமலையை சொல்லுகிறார். ஏன் அண்ணாமலையை சொல்றாரு? ஏன்னா அண்ணாமலைக்கும் எஸ் வி சேகருக்கும் ஏற்கனவே என்ன இருக்கு, வாக்கியாவர தகராறு, கடும் சண்டை. அப்ப அண்ணாமலை மக்களை சந்தித்து தோல்வி அடைந்து விட்டார், அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுக்காதீங்க ராஜ்யசபா மூலம் என்று எஸ் வி சேகர் சொல்லுகிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரணும், சரிதான், கரெக்டுன்னே வச்சுப்போம். ஆனா இந்த எஸ் வி சேகர் அவர்கள் அண்ணாமலையாவது தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். ஆனால் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத, மக்களையே சந்திக்க அஞ்சுகின்ற, மக்களை சந்தித்து தேர்தலில் நிற்க பயப்படுகிற nirmalasitharaman அவர்கள் பின்வாசல் வழியாக இரண்டு முறை அமைச்சராக இருந்தாரே, இந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தாரே, இந்த நாட்டின் நிதித்துறை அமைச்சராக இருந்தாரே, அப்போது இதே எஸ் வி சேகர் அவர்கள் மக்களை சந்திக்காத ஒருவர், மக்களின் வலிகளை தெரியாத ஒருவர் எப்படி நிதி அமைச்சராக இருக்கலாம் என்று இந்த எஸ் வி சேகர் கேள்வி கேட்டிருப்பாரா? கேட்கல. இன்னைக்கு அண்ணாமலைக்குன்னு உடனே கேட்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அண்ணாமலைக்கும் nirmalasitharaman அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த நூலிலை வேறுபாடு எஸ் வி சேகருக்கு தெரியுது, அண்ணாமலைக்கு தெரியல. தெரிந்திருந்தால் அண்ணாமலை பாஜக இருக்க மாட்டார். இப்ப அண்ணாமலைக்கும் சேர்த்து நம்ம பேசுறோம், புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலையுடைய அரசியலுக்கு அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு நான் பேசல. ஆனால் பாஜகவிலேயே இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டா சரி. அப்ப எஸ் வி சேகர்கள் இவ்வளவு நாள் கடந்த பத்து ஆண்டுகளாக ரெண்டு முறை modi அமைச்சராக இருந்திருக்கிறார், பிரதம அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருடைய இரண்டு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் இதே மாதிரி ராஜ்யசபா மூலம் அமைச்சரான அவர்களுடைய உறவினர்களை பற்றி இவர்கள் எதுவுமே பேசியதில்லை. இப்ப வருதா? இப்ப அண்ணாமலை வகைராக்களுக்கு இனிமேலாவது தெளிவு பிறக்கணும், புரியணும். இந்த நூலிலை வேறுபாட்டை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளவில்லை என்றால் யாருக்கு, உங்களுக்கு தான், எங்களுக்கு என்ன? அண்ணாமலை தமிழிசை இந்த பஞ்சாயத்துக்கு வருவோம். இப்ப தமிழிசை சில தகவல்களை சொல்றாங்க, கட்சிக்குள்ள ரவுடிகளை சேர்த்து விட்டார்கள். உண்மை, கட்சிக்குள்ள இப்ப ஒரு பெரும் பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்குது. முன்னாடி எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கட்சி ஒரு தேசிய கட்சி, இங்க ஒரு மாநில தலைவரை போடுவாங்க, அவங்க தேசிய தலைமையை முன்னிறுத்தி கட்சி இங்க வள வளர்ப்பார்கள், எல்லோருக்கும் அங்கே இடம் உண்டு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்குன்னு ஒரு தனி வார் ரூம், கோடிக்கணக்கில் பணம் செலவிடப்படுகிறது. இப்ப அண்ணாமலை ஒரு காமெடி பண்ணாரு. என்ன பண்ணாரு? நான் ஒன்றும் கருணாநிதியின் மகன் இல்ல, குப்புசாமியின் மகன் அப்படின்னாரு. அண்ணாமலையினுடைய தந்தையார் பெயர் திரு குப்புசாமி அவர்கள். நான் குப்புசாமியின் மகன், கருணாநிதியின் மகன் இல்லை, எனவே நான் வெற்றி பெறுவது கடினம்னாரு. சரி சார், உங்களை ஏத்து வெற்றி பெற்றாரு உம் கணபதி ராஜ்குமார், அவங்க அப்பா பேரும் கருணாநிதி இல்ல சார், அவங்க அப்பா பேரும் பழனிசாமி. ஒரு சாதாரண பழனிசாமியின் மகன் தான் உங்களை வீழ்த்தினார். என்னமோ ஸ்டாலினை நேரடியா எடுத்து போட்டிட்டு நீங்க தோத்த மாதிரி கதை விடுறீங்க. சரி, ஸ்டாலின் கருணாநிதியின் மகன் என்பதால் தான் மக்கள் வாக்களிக்கிறார்களா? அப்படியா? யார் சொன்னா? கலைஞரின் வாரிசு இங்கே ஸ்டாலின் மட்டுமல்ல, திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் கலைஞரின் கொள்கை வாரிசாக தன்னை நினைக்கிறான். புரிஞ்சுக்கங்க, ரைட்டா? வெறும் கலைஞரின் மகன் என்பதால் அவன் யாரும் ஆதரிக்கல, ஸ்டாலின் ஆதரிக்கல. கலைஞருக்கு ஸ்டாலின் மட்டுமே மகனும் அல்ல, இன்னும் அவருக்கு அழகிரி இருக்கிறார், திருமிகு கனிமொழி அவர்கள் மகள், அந்த பக்கம் அழகிரி மகன். அஹ் அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம். வந்து எல்லோரும் முதலமைச்சர் ஆகிவிட முடியுமா? அப்ப அதற்கு ஒரு அரை நூற்றாண்டு கால உழைப்பை ஸ்டாலின் கொடுத்தார். உங்களால் அந்த உழைப்பை அங்கீகரிப்பதற்கு உங்களுக்கு மனம் இல்லை. உழைத்து அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு நான் கூசுது, வெக்கமா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா நீங்க உழைக்க தயாரா இல்ல, உங்களை விட அவர் கடுமையாக உழைக்கிறார். உழைத்து இந்த குறிப்பா இந்த ஐடியாலஜில நின்று அவர் வெற்றி பெற்று விட்டார். அப்ப இந்த ஐடியாலஜி வெற்றி பெற்று விட்டதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பயம், தயக்கம், அச்சம். அப்ப உடனே அவர், நான் அப்ப என்ன கேக்குறேன், நேருவின் பேரன் தானே, கொள்ளு பேரன் தானே ராகுல் காந்தி, ராஜீவ்காந்தியின் மகன் தானே. அவர் ராஜீவ்காந்தி மகன் என்பதாலேயே அவர் வெற்றி பெற்று விட்டே இருந்தாரா? இல்ல இல்ல, தேசிய அரசியலில் ராகுல் காந்தி போராடித்தானே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். தலைவர் பதவியையும் துறந்து விட்டு மக்களோடு மக்களாக நின்றுதானே அவர் வந்தாரு. அவர் ஈஸியா ஆஹ் அப்படியா வாங்க வாங்க நீங்க நேரு பேரனா வாங்கன்னு அவருக்கு கையில யாரும் ஆட்சியை கொடுக்கலையே. இப்ப இது என்ன வாதம்? இப்ப நான் இப்படி கேட்கிறேன், நியாயமா அண்ணாமலை என்ன கேட்கணும்? நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் அமைச்சர் பதவி என்று கேட்கின்ற பொழுது அவர் அவருடைய தந்தையார் யார்? நான் வந்து என்னுடைய தந்தையார் யார்? நான் குப்புசாமியின் மகன். நிர்மலா சீதாராமனுக்கும் எனக்கும் வேறுபாடு இருக்கிறது. எனவே நிர்மலா சீதாராமனுக்குத்தான் பதவி கொடுப்பார்கள் பாஜகவில், எனக்கு பதவி தர மாட்டார்கள் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கணும் நியாயமா? சொல்லுங்க. நான் என்ன கேட்கிறேன், ஐடியாலஜிக்கலா எனக்கு வந்து பாஜகவோடு புள்ளி ஒன்று சுழியம் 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 ஒரு விழுக்காடு கூட உடன்பாடு கிடையாது, உடன்பாடு கிடையாது. பாஜக இந்த மண்ணுக்கு மிக ஆபத்தான கட்சி என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். நான் பல முறை சொல்றேன், ஒரு கோடை போட்டு பாஜக மட்டும் அந்த பக்கம் தள்ளிடுங்க, மொத்த எல்லாரும் இந்த பக்கம் வாங்க, எல்லாரும் சேர்ந்து பாஜக விரட்டி விட்டுட்டு அப்புறம் இங்க சண்டை போட்டுக்கலாம், நமக்குள்ள இருக்கக்கூடிய உள்முரண்களை பேசுவோம்னு தான் நான் எல்லாரையுமே கூப்பிட்டுருக்கேன், காலங்காலமா கூப்பிட்டு இருக்கேன். பாஜக அந்த பக்கம் விட்டுருவோம். ஆனால் கொள்கை அடிப்படையில் பாஜகவோடு எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த பாஜகவை வளர்ப்பதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே பாடுபட்டிருக்கிறார், பொன்னார் பாடுபட்டிருக்கிறார், சிபிஆர் பாடுபட்டிருக்கிறார், அண்ணாமலை பாடுபடுகிறார். உண்மை, உழைக்கிறார், அவரளவுக்கு அவர் உழைக்கிறார். அந்த உழைப்புல எனக்கு நிறைய மாற்று கருத்து இருக்கு. பொய்யா சொல்றாரு, புருடா விடுறாரு, சண்டை இழுத்து விடுறாரு, மத சண்டை விடுறாரு, அது வேற. ஆனா வேலை செய்யறாரு. இந்த எந்த வேலையும் செய்யாத nirmalasitharaman அமைச்சராக முடியும், அண்ணாமலையால் முடியாது, தமிழிசையால் முடியாது என்பதை பாஜகவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற அண்ணாச்சி பொன்னாருக்கு இணையமைச்சர் பதவி தான் கொடுத்தாங்க. தேர்தலிலேயே நிற்காத நிர்மலா சீதாராமனுக்கு நிதியமைச்சர் பதவி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவி. தேர்தலிலேயே நிற்காத ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி. நான் புரியணும். இதை புரிந்து கொண்டால் நீங்க தப்பிப்பீங்க, இல்லைன்னா கஷ்டம். இப்ப பாஜக இந்த மூன்று துண்டாக தமிழ்நாட்டில் உடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பது யாருக்கு நல்லதோ இல்லையோ, தமிழ்நாட்டிற்கு நல்லது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.